அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து defence report ranking and books and author வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மூணு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போவே வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிற வீடியோ வந்து போடுங்க கரண்ட் அஃபேர்ஸ்க்கு, ஓகேங்களா? பழைய வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இது வந்து பழைய வீடியோவே கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிவிஷன் செஷன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வாத்தி ரைடு அனௌன்ஸ் பண்ணும்போதே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஒரு ரீகேப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜனவரி டு ஜூன், ஓகே, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கிற முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஆல்ரெடி நீங்கள் படித்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸாக போடுறோம். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் கமாண்டாக வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதை தான் நாங்கள் வந்து போட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ட்ரெயினுடைய ட்ராக் வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து broad gauge, metre gauge, narrow gauge அப்படின்னு சொல்லிட்டு மூணு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஒன்று கமெண்ட் பண்ணியிருந்தார். ஓகே, அக்கார்டிங் டு புக் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஆத்தென்டிகேட்டடாக எடுத்துக்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும் தான் எடுப்பாங்க. ஓகேவா? ஸ்கூல் புக்கில் இருக்கிறது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆத்தென்டிகேட்டடாக எடுத்துப்பாங்க. ஸோ விக்கிபீடியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸில் வரும். கரண்ட் அஃபேர்ஸில் வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அப்டேட் பண்ணி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர் சொல்லியிருப்பேன். ஆனால் ஸ்கூல் புக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது, மூன்று பாதைகள் தான் இருக்குது. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா World Bank nineteen forty five அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ வேர்ல்டு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணது, அந்த வார்த்தையை நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். உருவாக்கியது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, அது வந்து கரெக்டு. ஆனால் நடைமுறைக்கு வந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு கொஷின்ஸ். ஸோ ஓகே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீர் கார்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, வீர் கார்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ இந்த வீர் கார்டியன் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் ஏர்ஃபோர்ஸ்க்கும் நடந்த ஒரு எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய திறமைகளை அவங்களுக்கு அமைப்போம், அவங்களுடைய திறமைகளை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பங்கு கொள்வாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இதை விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஷேர் பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் நடக்கும். எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டென் டேஸ் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ எத்தனை நாள்? Ten days. So இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தலைமை தாங்கினது இந்தியாவின் சார்பாக தலைமை தாங்கின ஒரு பைலட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண். அவங்களுடைய பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவனி சதுர்வேதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவனி சதுர்வேதி.
அவனி சதுர்வேதி. ஓகேவா? இது எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜப்பான்ல தான் நடந்தது. ஸோ ஜப்பான்ல எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹயகுரி விமானத்தளம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது நடந்தது. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து ரெண்டு விதமாக கொஸ்டின் கேட்கலாம். ஒன்று, வீர் கார்டியன் எங்கே நடந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஜப்பான். வீர் கார்டியன் ப்ரோக்ராமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமை தாங்கினது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சார்பில் அவனி சதுர்வேதி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைமை ஏற்றிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருணா எக்ஸசைஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வருணா அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கப்பல், நேவி. ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையிலே இருக்கிற இந்த கப்பல் உறவுகளை பற்றி பேசுகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருணா எக்ஸசைஸ். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திறமைகளை அவங்களுக்கு காமிப்போம், அவங்களுடைய திறமைகளை நமக்கு வந்து காமிப்பாங்க. ஒரு சில டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிப்போம். ஓகேவா? ஸோ இந்த வருணா அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்போ இதுக்கு பேர் வச்சாங்க, இந்த கப கடற்படை பயிற்சிக்கு எப்போ வருணான்னு பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் ஒன்ல வச்சிருக்காங்க. எப்போ வச்சிருக்காங்க? டூ தௌசண்ட் ஒன்ல வச்சிருக்காங்க. பட் ஆனால் இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பயிற்சிகள் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்தே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த வருணா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இருக்கிற எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரபிக்கடலில் கடற்படை போர் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கின. ஓகேவா? ஸோ இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளின் முக்கிய அங்கமாக மாறியுள்ள வருணா தொடர் பயிற்சிகள் இது எத்தனாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஓராவது எடிஷன். எத்தனாவது எடிஷன்? ஸோ இருபத்தி ஓராவது எடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வருணா அப்படின்ற ஒரு கடற்படை போர் பயிற்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த நாடுகளுக்கு இடையே நடக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்கிருக்கு. ஓகேவா? நடந்தது. நெக்ஸ்ட், ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது எக்ஸாம் வாரியர்ஸ். ஓகேங்களா? இந்த எக்ஸாம் வாரியர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம். ஸோ இது எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் எழுதினார். எந்த வருஷம் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எழுதினார். எத்தனை வருஷம்? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எழுதினாங்க. ஸோ இது எதற்காக எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதிகமாக மார்க் எடுக்கணும், அதிகமான ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தவறான பாதைகள். ஓகேவா? ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர்றதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறான போதைப் பொருட்களை எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதே விட்டுறது, அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தற்கொலை செய்கிறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தவறான முடிவுகள் எடுக்கிறதுனால எக்ஸாம் அப்போ எப்படியெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைக்கலாம், எப்படி வந்து கூலாக ஹேண்டில் பண்ணலாம், எக்ஸாம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களால் எழுதப்பட்ட புத்தகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தி எக்ஸாம் வாரியர். இது மொத்தம் எத்தனை லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லாங்குவேஜில் வெளியிட்டிருக்காங்க. எத்தனை லாங்குவேஜ்? ஸோ பதிமூணு லாங்குவேஜில் வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிமூணு லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் ஒன்று. ஓகேவா? இந்த தமிழ் பதிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம் நம் நாட் நம் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருக்கிற ஆர் என் ரவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக வெளியிட்டாரு. ஸோ யார் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினேழாம் தேதி தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவி அப்படின்றவர். ஸோ எக்ஸாம் வாரியர் அப்படின்ற புக்கை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா வெளியிட்டிருக்காரு. இது எழுதுனது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள். ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம். என்னது? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வாரியர் என்ற புத்தகம் யாரால் எழுதப்பட்டது? நரேந்திர மோடி. ஸோ எந்த வருஷம் எழுதுனாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. எத்தனை லாங்குவேஜில் இது வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணு லாங்குவேஜில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. So next world population review report. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உலகத்தினுடைய முதல் மக்கள் தொகை கொண்ட நாடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மாறி இருக்கு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உலக மக்கள் தொகையில இந்தியா இரண்டாம் இடம் இருந்தது ஏப்ரல் மாதம். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் மாதம் அதிகாரப்பூர்வமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அறிவிச்சிட்டாங்க, உலகினுடைய அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக வந்து எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா தான் இருக்கு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உலக மக்கள் தொகை மதிப்பாய்வு அறிக்கையின்படி உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா வந்திருக்குது. யார் முந்திருக்காங்க அப்படின்னா வந்து சீனாவை முந்தி இருக்காங்க. ஸோ எத்தனை பில்லியன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவின் மக்கள் தொகை டிசம்பர் இருபத்தி ரெண்டு படி ஒன்று புள்ளி நாலு ஒன்று ஏழு பில்லியன். ஓகேவா? ஒரு பில்லியன் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அப்படின்னா நூறு கோடி. எவ்வளோ கோடி? நூறு கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதற்கு ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்தியாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஒன்று ஏழு பில்லியன். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா சைனாது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஒன்று ரெண்டு பில்லியன். அதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மில்லியன். ஐந்து மில்லியன்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு மில்லியன் அப்படின்னா வந்து பத்து லட்சம். ஓகேவா? ஸோ ஐந்து மில்லியன் அப்படின் போது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைனாவை விட எவ்வளோ அதிகமாக இருக்கும் அப்படின்னா ஐம்பது லட்சம் பேர் அதிகமாக இருக்கும். ஸோ இது கூட ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்தியாவினுடைய மக்கள் தொகை ப்ரெசண்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஒன்று ஏழு பில்லியன் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஒன்று புள்ளி நாலு ஒன்று ஏழுன்னா ஒன்றுமே கிடையாது, நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி. எவ்வளோ? ஒன் ஃபார்ட்டி ஒன் க்ரோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் ஃபார்ட்டி ஒன் க்ரோர், நூற்றி நாற்பத்தோரு கோடி மக்கள் தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவில் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்டாக இருக்கிறது வந்து இந்தியா. ரொம்ப குறைந்த, அதாச்சும் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற மக்கள் தொகையில ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது எது அப்படின்னா இந்தியா. ஸோ லாஸ்ட்டாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேட்டிகன் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேட்டிகன் சிட்டியில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்கன்னா வெறும் ஐநூறு பேரே மட்டும் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வேட்டிகன் நகரம் ஐநூறு மக்கள் தொகை மக்களை கொண்ட உலகின் மிக குறைந்த மக்கள் தொகை நாடாக என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விளங்கி இருக்கு. ஸோ இதுல வந்து ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்தியா எத்தனாவது இடத்துல மக்கள் தொகையில இருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. ஓகே, அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படின்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட், செகண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட். ஓகே, அதே மாதிரி இந்தியாவில் தற்போது எத்தனை மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி. ஓகேவா, நீங்கள் சென்செக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூற்றி இருபத்தோரு கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி கேட்டீங்க அப்படின்னா வந்து நூற்றி நாற்பத்தோரு கோடி அப்படின்றாங்க. சைனாவை விட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது லட்சம் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேவா, ஸோ உலக மக்கள் தொகை தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்ட்டு கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூலை பதினொன்றில் கொண்டாடுறோம். எப்போ கொண்டாடுறோம்? ஜூலை பதினொன்று. ஓகேவா, ஸோ ஜூலை பதினொன்றில் வந்து என்ன பண்ணுறோம்? உலக மக்கள் தொகை கொண்டாடுறோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ அதற்கடுத்து top city for women in India. ஓகேவா, ஸோ பெண்களுக்கான பாதுகாப்பான நகரம் எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பதினோரு சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா சர்வே பண்ணியிருக்காங்க. அதில் டாப் சிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய சென்னை தான். ஓகேங்களா, சென்னையில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெண்களுக்கு அதிகமான பாதுகாப்பு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சர்வேல சொல்லுது. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேயே பெண்களுக்கான சிறந்த நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை. ஸோ கண்டிப்பாக வந்து கொஸ்டின் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, ஸோ இந்தியாவின் பெண்களுக்கான சிறந்த நகரம் எது அப்படின்னா வந்து சென்னை. ஸோ இந்த ஆய்வுகள் எத்தனை நகரங்களில் நடத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி பதினோரு நூற்றி பதினோரு நகரங்களை நடத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து சென்னை வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட், அதற்கடுத்து operation Dost. So operation Dost வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க எதற்காக போடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சிரியா அண்ட் டர்க்கியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் நடந்தது. அந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்கள் அந்த இடிபாடுகளுக்கு நடுவில் வந்து மாட்டியிருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சார்பில் அனுப்பப்பட்ட மருத்துவர்கள் மற்றும் வந்து ராணுவ வீரர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் those. ஓகேவா, ஸோ இது கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். சிரியாவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா, சிரியா அதுக்கப்புறமா டர்க்கி இந்த நாட்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா, ஸோ என்ன போட்டோம் அப்படின்னா ஆப்ரேஷன் those போட்டிருக்கோம். இந்த ஆபரேஷன் தோஸ்தின் ஒரு பகுதியான பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட துருக்கி மற்றும் சிரிய நாடுகளுக்கு இந்திய கள மருத்துவமனை பொருட்கள் மற்றும் மீட்பு பணியாளர்களை அனுப்புகிறது. ஸோ இது ரொம்ப முக்கியம். எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி ஆறு. ஓகேவா, பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அந்த பூகம்பம் வந்து எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிரியா அண்ட் டர்க்கியில் நடந்தது. ரிக்டர் ஸ்கேல், ஓகேவா, ரிக்டர் ஸ்கேலில் எவ்வளோ பதிவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழு புள்ளி எட்டு. ஓகேவா, ஏழு புள்ளி எட்டு அப்படின்ற அளவில் பதிவாச்சு. இந்த ரிக்டர் ஸ்கேல் அப்படின்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூகம்பத்தை அளக்க பயன்படுகிறது. ஓகேவா, ஸோ ரிக்டர் ஸ்கேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஸ்கேல் வந்து மினிமம் சின்ன ஸ்கேல்னா பதினஞ்சு சென்டிமீட்டர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஸ்கேல்னா முப்பது சென்டிமீட்டர் இருக்கும் இல்லையா. ஸோ இந்த ரிக்டர் ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன் டு டென் அப்படின்ற அளவில் தான் இருக்கும். ஓகே, ஸோ இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ரிக்டர் ஸ்கேலில் எவ்வளோ அளவுகள் இருக்கும்? ஒன்றுலேருந்து பத்து வரை. ஸ்மால் அப்படின்னா வந்து ஒன்று, மேக்ஸிமம் லார்ஜ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து டென் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அப்போ ஆப்ரேஷன் those கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. ஸோ நெக்ஸ்ட், ஏழாவது World Happiness Index two thousand twenty three. Okay, உலக மகிழ்ச்சி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேவா? ஸோ இந்தியா எத்தனாவது இடம் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபின்லாந்து. ஓகேங்களா? ஸோ இது வந்து தொடர்ந்து ஆறாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து ஆறாவது முறை முதல் இடத்துல இருக்கு. ஸோ ஒரு சில சோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாவது இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ, ஐந்து வருடங்கள்ல தொடர்ந்து வந்து முதன்மையாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ நான் எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொடர்ந்து ஆறு வருடங்களா அதுதான் ஃபின்லாந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது மகிழ்ச்சி குறியீடுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கு. ஸோ இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது நாடுல வந்து சர்வே பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நீ இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி ஆறாவது இடம். ஸோ கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்தியா மகிழ்ச்சி குறியீடுல எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ மொத்தம் எத்தனை நாடுகள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது நாடுகளில் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடமா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்கு. ஓகே, ஸோ அப்போ World Happiness Index two thousand twenty three படி ஸோ எது வந்து ஃபர்ஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து ஃபின்லாண்ட். ஸோ நூற்றி முப்பத்தாறாவது இடத்துல எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அடுத்து largest milk producer in the world யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்மை புரட்சி, ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்பீங்க. என்னது? Operation flood, operation flood, white revolution அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் ரிவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் ரிவல்யூஷன், வெண்மை புரட்சி, ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாலுக்காக போடப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலினுடைய மகசூல், அதாவது பாலினுடைய உற்பத்தி அதிகப்படுத்துறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் ஃப்ளட் அண்டு ஒயிட் ரெவல்யூஷனுடைய முக்கியத்துவம். இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வர்கீஸ் குரியன். யாரு? வர்கீஸ் குரியன். வர்கீஸ் குரியன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தார். எப்போ கொண்டு வந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகேவா? எப்போ கொண்டு வந்திருப்பார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கொண்டு வந்திருப்பார். ஸோ அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மில்க் ப்ரொடக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து ஃபர்ஸ்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் இங்கே வந்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேவா? உலகிலேயே அதிக பால் உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஆம் ஆண்டின் உலகளாவிய பால் உற்பத்தியில் இருபத்தி நாலு சதவீதம் எவ்வளோ என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பங்கு வகிக்கிறது. ஸோ இந்த டேட்டாவை யார் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Food and Agriculture Organisation corporate statistics database FASTAT அப்படின்றவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு கார்ப்பரேட் புள்ளியியல் தரவுத்தளத்தால் தரவு வெளியிடப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அசஸ் அண்ட் ரீசன்ல வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்ட்டு வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யார் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்கன்னு கேட்கலாம். யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டாட் அப்படின்றவங்க. ஃபாஸ்டாட்னா யாரு? உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு கார்பரேட் புள்ளியியல் தரவுத்தளம் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஃப்ளட், அப்படி இல்லைன்னா ஒயிட் ரிவல்யூஷன், இது எதனை சார்ந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். எதனை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பால், பால் உற்பத்தியை சார்ந்தது. நெக்ஸ்ட், ஒன்பதாவது World Air Quality Index twenty twenty two. So உலக காற்று தர குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. காற்று தர குறியீடுனா ஒன்றுமே கிடையாது, காற்று எவ்வளோ மாசு அடைஞ்சிருக்கு, எவ்வளோ அதாச்சும் பின்னடைவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா காற்றின் தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறாங்க. இதை வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உலகத்தில் இந்தியா எத்தனாவது இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஐக்யூ ஏர் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான உலக காற்று தர குறியீட்டை வெளியிட்டது. இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டாவது இடத்துல இருக்கு. ஓகேவா? என்னது எட்டாவது இடத்துல இருக்கு. முன்னதாக அது எத்தனாவது இடத்துல இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தாவது இடத்துல இருந்தது. ஓகேவா? ஸோ அப்போ முதல் ஏழு நகரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காற்று வந்து சுத்தமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ காற்று சுத்தமாக இருக்கிறதுல தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பின்னாடி வந்திருக்கும். நம்ம இப்போ எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டாவது இடத்துல இருக்கும். ஸோ உலகின் மிகவும் மாசுபட்ட நாடாக ஆப்பிரிக்க நாடான சாட் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கு அப்படின்னா வந்து முதல் இடத்துல இருக்கு. ஸோ காற்று ஏர் பொல்யூஷனுக்கு முக்கியமான காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபேக்டரிஸ். ஃபேக்டரிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதிகமான கழிவுகளை வெளியிடுறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா C O two carbon dioxide வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே விடுறோம். ஓகேவா? ஸோ நமக்கு மனிதர்களுக்கு வந்து எது தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிஜன் தேவைப்படுது. மரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு தேவைப்படுது. ஸோ அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மரங்களை நட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மரம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடும். ஓகே, அதுதான் மரத்துடைய வேலை. நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மியூச்சுவல் பெனிஃபிட், யாருக்கு? மனிதர்களுக்கும் மரங்களுக்கும். ஓகேவா? ஸோ மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டரியிலிருந்து வர கார்பன் டை ஆக்சைடும் எடுத்துக்குது, நம்மகிட்ட இருந்து வர கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களை நடுன்னு சொல்லுவோம். மரங்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து காற்று மாசுபாடு குறையும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மரங்கள் எல்லாம் வெட்டுறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பொல்யூஷன் அதிகமாகுது. ஓகே, ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Global Passport Index twenty twenty three, உலகளாவிய பாஸ்போர்ட் அட்டவணை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ பாஸ்போர்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடவுச்சீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த மற்ற நாடுகளுக்கு வந்து போக முடியும். இது நுழைவுச்சீட்டு, கடவுச்சீட்டு அப்படின்லாம் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி நாற்பத்தி நாலாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ எப்படி ஆக்சஸ் பண்ணுறாங்க, எப்படி பீப்புள்ஸை ட்ரீட் பண்ணுறாங்க, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விசா அண்ட் பாஸ்போர்ட் ப்ராசஸ் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்கன்றதை பேஸ் பண்ணி ஸோ ரிப்போர்ட்ஸ் வந்து வெளியிடுறாங்க. யா இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி நாற்பத்தி நாலாவது இடம். ஓகேவா? ஸோ இந்தியாவின் தரவரிசை இந்த ஆண்டு கணிசமாக ஆறு இடங்களுக்கு குறைந்தது. ஸோ போன வருஷம் எத்தனாவது இடத்துல இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி முப்பத்தெட்டாவது இடத்துல இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி நூற்றி முப்பத்தெட்டாவது இடம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலாவது இடத்துக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கும். ஓகேவா? அப்போ குளோபல் பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் படி இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகேவா? ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறாவது இடம். இப்போ வந்து பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலாவது இடம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அடுத்து lieutenant Shivangi Singh. So lieutenant Shivangi Singh வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரான்ஸில் நடக்க இருக்கிற ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து தலைமை தாங்குறாங்க. ஓகேவா? ரஃபேல் போர் விமானங்களை ஓட்டிய இந்திய விமானப்படையின் முதல் பெண் விமானி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவாங்கி சிங் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது பண்ணியிருக்காங்க. இவங்க எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாரணாசியை சார்ந்தவர்கள். ஓகேவா? ஸோ இவங்க வந்து இந்த ஓரியன் அப்படின்ற ஒரு போட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கிறது. ஸோ அந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கலந்துக்க போறாங்க. உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா வந்து ரஃபேல் போர் விமானங்களை ஓட்டிய இந்திய விமானப்படையின் முதல் பெண் விமானி யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லெப்டினன்ட் சிவானி சிங். ஓகேவா? இந்த ரஃபேல் அப்படின்றத நம்ம யார்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதே பிரான்ஸ் கிட்ட இருந்து தான் நம்ம வாங்கணும். ஓகே, ஸோ ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட், ஸோ பன்னிரெண்டாவது collective spirit and concrete action. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு புக்கு. ஓகேவா? Collective spirit and concrete action. இந்த புக்கை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சசிசேகர் வேம்படி அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காரு. யாரு? சசிசேகர் வேம்படி அப்படின்றவர் தான் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இது எதை பத்தினது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மன் கி பாத் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனதின் குரல் அப்படின்றத வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாசமும் கடைசி சண்டே அப்படின்ற போது ரேடியோவில் வந்து பேசுவாங்க. இந்த மன் கி பாத் எப்போ ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகேவா? எப்போ ஸ்டார்ட் பண்ணாரு? அக்டோபர் மூணு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து என்ன பண்ணாருன்னா ஸ்டார்ட் பண்ணாரு. இதனுடைய நூறாவது எபிசோட் எப்போ முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் தேர்ட்டி. ஓகேவா? April thirty two thousand twenty த்ரீல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம்? நூறு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதை வந்து முடிச்சிருக்காரு. ஓகேவா? நூறு எபிசோட்ல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து முடிச்சிருக்காரு. ஸோ அதனுடைய கலெக்டிவா அதில் என்னென்னலாம் பேசியிருக்காரோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி ஸோ அதை வந்து ஒரு புக்காகவே போட்டிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சசி சேகர் வேம்படி அப்படின்றவர். அந்த புத்தகத்தின் பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து collective spirit and concrete action. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவில் தான் நடந்தது. ஸோ லாஸ்ட் எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யூஎஸ்ஏல வந்து பேசினார். உலகத்துக்கே கேட்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்ஏல பேசினார். அது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஈவெண்ட்டாக வந்து மாறிச்சு. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த புக்கை பற்றி கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன் கி பாத் ஸோ கடைசி நூறாவது எபிசோடு எங்கே பேசினாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்ஏ அமெரிக்காவில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. So next World Press Freedom Index twenty twenty three, உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so with Reporters Without Borders. ஓகேவா? அவங்க தான் வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அப்படின்றவங்க வெளியிடுறாங்க. ஸோ இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச ஊடக கண்காணிப்பு அமைப்பு அப்படின்றவங்க தான் இவங்க. ஓகேவா? ஸோ ஆர்எஸ்எஃப். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் நூற்றி எண்பது நாடுகளில் இந்தியா நூற்றி அறுபத்தோராவது இடம் பெற்றிருக்கு. ஓகேவா? நூற்றி எண்பதோரு நாடுகளில் வந்து இந்தியா எத்தனாவது இடம்? நூற்றி அறுபத்தி ஓராவது இடத்த வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ பத்திரிகை சுதந்திரம் அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை. ஸோ அவங்க எந்த அளவுக்கு உண்மையாக இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை வெளிக்கொண்டு வராங்கன்றதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரிப்போர்ட் சொல்லிடுறாங்க. இதில் நூற்றி எண்பது நாடுகளில் இந்தியா வந்து எத்தனாவது இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி அறுபத்தி ஓராவது இடம். ஸோ நெக்ஸ்ட் புக்கு, ஓகேங்களா? அம்பேத்கர் எ லைஃப் அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சசி தரூர் எழுதியிருக்காரு. ஓகேவா? இந்த சசி தரூர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு மூத்த அரசியல்வாதி. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை பற்றி ஒரு புக்கு எழுதியிருக்காரு. ஸோ இந்த புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு பார்ட் உடையது. ஓகேவா? எத்தனை பார்ட்டு? ரெண்டு பார்ட்டு. ஃபர்ஸ்ட் பார்ட் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய இளமை கால வாழ்க்கையை பற்றி சொல்லுது, ஸ்கூல் காலேஜை பற்றி சொல்லுது. ஸோ மீதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுதந்திரத்துக்காக இந்திய நாட்டுக்காக என்னென்னலாம் அவர் பண்ணியிருக்காரோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் பார்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Shashi Tharoor. So Ambedkar a life என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு கொஸ்டின், யாருன்னா வந்து Shashi Tharoor. So next Sachin at fifty என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா வந்து மஜும்தர். சச்சின் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காரு, ஐம்பதாவது பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்காரு. அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புத்தகம் வந்து வெளியிட்டது. ஸோ இந்த சச்சின் டெண்டுல்கர் உங்களுக்கு வந்து தெரியும், இவர் வந்து ஒரு கிரிக்கெட் ஜாம்பவான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய தன்னுடைய வாழ்க்கை வரலாறுல பிளேயிங் it my way அப்படின்ற ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. என்னது? பிளேயிங் it my way, என்னுடைய வழியில் நான் விளையாடுகிறேன் அப்படின்றது அவருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகம். இது எப்போ வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துச்சு. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு பாரத ரத்னா அப்படின்ற ஒரு அவார்டு கொடுத்தாங்க. பாரத ரத்னானா உங்களுக்கு வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவில் ஒரு குடும்பத்தினருக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா. அது எந்த வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்லேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வாங்கின மிக இளம் வயது நபர் யார் அப்படின்னா வந்து சச்சின் டெண்டுல்கர். எந்த வயசுல வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது வயசுலேயே வந்து வாங்கிட்டார். ஓகேவா? அப்போ சச்சின் அட் ஃபிஃப்டி அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா Majumdar. Playing it my way அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். ஸோ இந்த புக்கு எப்போ வெளியே வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக இளம் வயதிலேயே பாரத ரத்னா விருது வாங்கினவர். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு additional information. So next next வந்து பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் பிரசஸ்தி அப்படின்ற ஒரு புக்கு. ஓகேவா? யார் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோம்நாத். இது எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டியில இருக்கார். ஓகே, ஸோ சான்ஸ்கிரிட் கிடையாது, சோம்நாத் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எழுதியிருக்காங்க. ஓகே, சோம்நாத் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ முகமது கஜினியால் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்திலிருந்து ஒரு கோயில், அந்த சோம்நாத் கோயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான தங்கங்களையும் வைரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடிச்சுட்டு போயிருப்பார். ஓகேவா? அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த யூனிவர்சிட்டி எழுதின புக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் பிரசஸ்தி அப்படின்ற ஒரு புக் எழுதியிருக்காங்க. இது யார் வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி. யாரு? நரேந்திர மோடி அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கார். ஸோ இந்த புக்கு எதை பத்தினது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து குஜராத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள உறவுகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எடுத்து சொல்லும் விதமாக வந்து இந்த புத்தகம் இருக்கு. ஸோ இது வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, சௌராஷ்டிரா தமிழ் சங்க பிரசஸ்தி அப்படின்ற புத்தகத்தை வெளியிட்டவங்க யார் அப்படின்னா வந்து சோம்நாத் சமஸ்கிருத பல்கலைக்கழகம். ஓகேவா, சோம்நாத்னு தப்பா சொல்லிட்டேன், சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா சோம்நாத் சமஸ்கிருத பல்கலைக்கழகம். ஓகேவா, இவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. எழுதுனது இவங்க, ஆனா வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது எதை பத்தினது இந்த புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள உறவுகளை பற்றி சொல்றதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த book. So next last one, Draupadi Murmu tribal area to Raisina Hills. So இந்த புக்கை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கஸ்தூரி ரே அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரௌபதி முர்மு தன்னுடைய இனிஷியல் ஸ்டேஜ், ஓகேங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியின பெண். இந்த பழங்குடியின பெண்ணிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பிரசிடென்ட் ஆனாங்க அப்படின்றத முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க வந்து புத்தகமாக எழுதியிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து கஸ்தூரி ரே அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. ஓகேவா, ஸோ இந்த திரௌபதி முர்மு அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசா. இது ஒடிசா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த மாநிலம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இவங்க எதவா இருந்திருக்காங்க அப்படின்னா வந்து ஜார்க்கண்டினுடைய ஆளுநராக இருந்திருக்காங்க. என்னவா இருந்திருக்காங்க? ஜார்க்கண்டினுடைய ஆளுநர். எத்தனாவது ஆளுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டினுடைய எட்டாவது ஆளுநராக வந்து இவங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி இங்க உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கு. ஓகேவா, திரௌபதி முர்மு தான் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு பின்னாடி பிறந்து குடியரசுத் தலைவர் ஆன முதல் நபர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து பேர்ன் ஆயிருக்காங்க. பேர்ன் அப்படின்னா வந்து பிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல என்ன ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிறந்திருக்காங்க. ஓகே, கண்டிப்பா இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பிறந்த இப்போ குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா வந்து திரௌபதி முர்மு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிக இளம் வயதில் குடியரசுத் தலைவர் ஆனவர் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து திரௌபதி முர்மு தான். So at the age of வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேவா, எந்த வயசுல சிக்ஸ்டி ஃபைவ்ல அவங்க என்ன இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட்டாக வந்து மாறி இருப்பாங்க. ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து யங் ஏஜில் பிரசிடென்ட் ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மிக குறைந்த வயசுல என்ன இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் ஆயிட்டாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் தகவல்கள் தான். ஓகேங்களா, ஸோ அப்போ இந்த புத்தகத்தை எழுதியவர் Draupadi Murmu from tribal area to Raisina Hills அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா கஸ்தூரி ரே. ஸோ இவங்க வந்து ஒடிசாவில் பிறந்திருக்காங்க. இவங்க ஜார்க்கண்டினுடைய ஆளுநராக இருந்திருக்காங்க. இவங்க எப்போ பிறந்திருக்காங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி எயிட். இவங்களுடைய ஏஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ். யங்கஸ்ட் பிரசிடென்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு பின்னாடி பிறந்த முதல் பிரசிடென்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்க தான். ஓகே, ஸோ அதே மாதிரி நரேந்திர மோடியும் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு பின்னாடி தான் பிறந்திருப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்திருப்பார். ஸோ அதுக்கடுத்து வந்து அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா பிரைம் மினிஸ்டரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்திருப்பாங்க. ஓகே, சுதந்திரம் நமக்கு எப்போ கிடைச்சது? நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்து கிடைச்சது. ஓகேவா, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகே, ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாளைக்கு அவார்ட்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் டேஸில் வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.